Modiயின் புதிய இந்தியாவில் டிஜிட்டல் வழிப்பறி என்று முதலமைச்சர் MK Stalin விமர்சித்திருக்கிறார். ஒவ்வொருவர் வங்கிக் கணக்கிலும் ரூபாய் 15 லட்சம் என எளிய மக்களின் ஆசையை தூண்டி ஆட்சிக்கு வந்தவர்கள் செய்தது என்ன என்று அவர் கேள்வியை முன்வைத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். கண்ணன், விவரங்கள்.
தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மோடியின் புதிய இந்தியாவில் டிஜிட்டல் வழிப்பறி என்ற தலைப்பில் அவர் அந்த பதிவை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் ஒவ்வொரு வங்கி கணக்கிலும் 15 லட்சம் என்று ஏழை எளிய மக்களின் ஆசையை தூண்டி ஆட்சிக்கு வந்தவர்கள் செய்தது என்ன என்று தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் சிறுக சிறுக சேர்த்த பணத்தையும் செல்லாதாக்கி வங்கிகளில் வரிசையில் நிற்க வைத்தார்கள். சுருக்கு பையில் இருக்கும் பணத்தையும் பறித்துக் கொள்ளும் ஆட்சியாக மினிமம் பேலன்ஸ் இல்லை என அபராதம் விதித்து 21 கோடிக்கு மேல் ஏழைகளிடம் உருவி இருக்கிறார்கள் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin குற்றம் சாட்டியுள்ளார். கார்பரேட்டருக்கு பல லட்சம் கோடி கடன் தள்ளுபடி, கார்பரேட் வரியை 30 விழுக்காட்டிலிருந்து 22 விழுக்காடாக குறைத்தது, ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான கோடிகளை வரிச்சலுகையாக அள்ளி தந்துவிட்டு அதை ஈடுகட்ட மனதில் ஈரமே இல்லாமல் அல்லல்படும் ஏழை மக்களிடம் இந்த அரசு டிஜிட்டல் வழிப்பறி செய்வதை அனுமதிக்கலாமா என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin கேள்வி எழுப்பியுள்ளார். இது பணக்காரர்கள் கோடீஸ்வரர்களுக்கான அரசு அல்ல, ஏழைகளுக்கான அரசு என்ன கூசாமல் புழுகிறார் மோடி என்று தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin பிரதமர் மோடி மீது கடுமையான விமர்சனத்தை வைத்துள்ளார். இறுதியாக இவ்வாறு டிஜிட்டல் முறையில் வழிப்பறி செய்யும் இந்த அரசு ஏழைகளின் நலனை காக்கும் அரசா என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin தனது எக்ஸ் வலைதள பதிவில் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார்.
கண்ணன், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.